ஒரு முருங்கை மரம், ஒரு பசுமாடு ஒரு வீட்டுல இருந்தா இந்த வீடு கடைசி வரை வறுமையை சந்திக்காது. இது எளிய உதாரணம். ஏன் ஒரு முருங்கன் தான் வளர்க்கணும், நாலு வளர்ப்போம். ஏன் ஒரு பசுமாடு தான் வளர்க்கணும், அஞ்சா வளர்ப்போம். இப்ப இந்த பசுமாடு கண்ணு போட்டு பால் கறக்கிற நேரத்தில் முருங்கை உதிர்ந்து இலை உதிர்ந்து காய்க்காது. இந்த பருவத்துல எங்க ஆத்தா அப்பத்தா எங்க பெரியத்தா சின்னத்தா பத்து வீட்டுக்கு தெருவில் இருக்க பத்து வீட்டுக்கு பாலை ஊத்தி நூறு மில்லி இவ்வளவு, இருநூறு மில்லி இவ்வளவு, அரை லிட்டர் இவ்வளவுன்னு வித்து காசை வாங்கி அவ இந்த இடத்துல இருப்பா. இந்த பசு கண்ணு குட்டி போடாம மறுபடி சினையாய் நிக்கும் பாரு, அந்த காலகட்டத்துல முருங்கை பூத்து கொத்து கொத்தா காய்ச்சிரும். இந்த காயை எடுத்து அந்த தெருவுல இருக்கிற சொந்தக்காரன் சொத்துக்காரனுக்கு வித்து இந்த வறுமையை வீட்டுக்குள்ள அண்ட விடாம பாதுகாப்பால. இதுக்கு பேரு தற்சார்பு பொருளாதாரம். இப்ப நீ என்ன எதுவும் இல்லாம ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிக்கு கொடுப்பானான்னு கையேந்திரில, இது கேடு கட்ட பிச்சைக்கார பொருளாதாரம்.
நான் உங்கள் வழக்கறிஞர் மோ ஆனந்த். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கும்பகோணம் சட்டமன்ற தொகுதியில் விவசாய சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். இம்மண்ணிற்கான அரசியலை வென்றெடுக்க ஒன்று கூடுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.